அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான பெருமக்களே, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கடலில் விழுந்தாங்க, மீன் வயிற்றுக்குள்ளே போனாங்க. கிட்டத்தட்ட 40 நாள் இருந்தாங்க. எத்தனை நாள் இருந்தாங்க? 40 நாள் இருந்தாங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த மீன் வயிற்றுலேருந்து அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் அப்படின்ற துஆவை, அப்படின்ற தஸ்பீஹ தான் அவங்க ஓதுனாங்க. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சொல்கிறான், ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். ஒரு கால யூனுஸ் வந்து இந்த துஆவை கேட்கலன்னா கியாம நாள் வரைக்கும் மீனுக்குள்ளே இருந்திருப்பார். ஆழ்கடல் மீனுடைய வயிற்றுக்குள்ள. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய குதிரத். அல்லாஹ் இருக்க வச்சான், அல்லாஹ் இருக்க வச்சான். 40 நாள் இருந்தாங்க. கண்ணியமானவர்களே, இதில் படிப்பினை என்ன? அல்லாஹ் கிட்ட கேட்ட துவால அவங்க முதலாவதாக எடுத்து வச்சது லா இலாஹ இல்லல்லாஹ். இன்னைக்கு நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ்னா அது கலிமாங்க, அவ்வல் கலிமாங்க, கலிமா தொய்பாங்க அப்படின்ட்டு போயிடுவோம். கண்ணியமானவர்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 7 வானம் 7 பூமியை ஒரு தராசுல வச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தராசுல வச்சா லா இலாஹ இல்லல்லாஹ் தான் கணத்தினால் கீழே போவோன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது வார்த்தை இல்லை, அது வாழ்க்கை, அது கோட்பாடு, அதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை. உலகத்தில் வந்து எல்லா நபிமார்களும் சொன்ன ஒரே ஒரு மூல மந்திரம் லா இலாஹ இல்லல்லா. லா இலாஹ இல்லல்லா, வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் நம்மளை படைச்சதே வணங்குவதற்காகத்தான். அப்போ அந்த வணக்கத்தில் எது மட்டும்தான் இருக்கணும்? லா இலாஹ இல்லல்லா மட்டும்தான் இருக்கணும், அதில் வேற யாரும் இருக்கக்கூடாது. எனவே அந்த லா இலாஹ இல்லல்லாவை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டாங்க, கடல்லேருந்து காப்பாற்றப்பட்டாங்க. அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல சூரத்துல் அம்பியால சொல்லி காட்டுறான், வகதாலிக நுஞ்சில் முஃமினீன். யூனுஸ் மட்டும் இல்லைங்க, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லக்கூடிய வாழக்கூடிய அந்த கோட்பாடில் இருக்கக்கூடிய அத்தனை முஃமின்களையும் நுஞ்சில் முஃமினீன், முஃமின்களை நான் காப்பாற்றுவோம் அல்லாஹ் தஆலா. கண்ணியமானவர்களே, எனவே அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை உணர்ந்து அதை விளங்கி நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு ரப்புல் ஆலமீன் நமக்கு அருள் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.